அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ஈசிஆர் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து ரூஃப் பீமுக்கு வந்து நம்ம பாட்டம் பலகை பிடிச்சிட்டு இருக்கிறோம். கடைசியாக நீங்கள் வந்து வீடியோ பார்த்தது வந்து சில்வர் ரூட்டு பலகை வாங்கினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலம் காங்கிட்டு போகிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு வாரம் மழை, நல்ல மழை பெஞ்சுது. இப்போ வந்து நம்ம அடுத்தது என்ன பண்ணியிருக்கோம், ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கிறோம். அது மாதிரி வந்து படிக்கட்டு லிஃப்ட் ரூமுடைய பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதை முடிச்சுட்டு இப்போ வந்து சென்ட்ரிங் ஒர்க்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ வந்து நடந்திருக்கிற வேலை எப்படி இருக்குது, அதை எப்படி பண்ணணும், அது மாதிரி இப்போ நடக்கிற வேலை என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், இதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிறது தான். ஒரு ரூப் பீம் பிடிக்கும் போது நம்ம என்ன விஷயம் கவனிக்கணும், ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு நம்ம என்னென்ன விஷயம் பார்க்கணும், இவங்களுக்கு என்னென்ன விஷயம் சொல்லித் தரணும், இதை எப்படி சுத்தமாக நம்ம எடுத்துகிட்டு போக முடியும் கரெக்ஷன் இல்லாமல், இதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே ஸ்டேஜில் நீங்களும் வீடு கட்டியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ப்ராப்பரான வாஸ்துபடி பிளானு, நல்லா டூ டி பிளான் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வேணும், நல்லா சூப்பரான பிளான் வேணும், அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணும் அப்படின்னா நம்மளை வந்து நீங்கள் தாராளமாக கனெக்ட் பண்ணுங்கள், பண்ணித்தரோம். சென்னையை சுற்றி இருக்கிற ஏரியாக்களில் உங்களுக்கு வந்து சைட் நடந்துகிட்ருக்கும். ஏதாவது சின்ன சின்ன ஐடியாஸ்க்கு கன்சல்டிங் தேவைப்பட்டாலும் நம்மளை கூப்பிடுங்க. சென்னை தான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பில்டிங் நல்லா பண்ணி தரணும், டீமோடு பண்ணி தரணும், நல்லா தரமான டீம் நம்மக்கிட்ட இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக பண்ணி தரலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு வந்து பிளான் ஸ்ட்ரக்சரல் வேணுனாலும் கன்சல்டிங் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சிறப்பாக பண்ணி தரலாம். வாங்க சைட்டுக்குள்ளே போய் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஜல்லி போட்டோம். அது மட்டும் உங்களுக்கு வீடியோ எடுக்கலை, ஏன்னா அன்றைக்கி வந்து பத்ரி அஸ்வத் தான் இருந்தாங்க. ஒன்றரை ஜல்லி வந்து ஒன் is to four is to எயிட்டுங்கிற ratio, நம்ம வந்து அதை ஒன் ஃபைவ் எயிட்டுங்கிற மாதிரி போட்டு நம்ம பக்காவாக மிக்சர் மிஷின் வச்சு ஒன்றரை ஜல்லி போட்டோம். ஏன்னா ஒன்றரை ஜல்லி போட்டால் தான் நம்ம சென்ட்ரிங் ஒர்க்கு கண்டிப்பாக பண்ண முடியும். நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம சொல்கிறது தான். ஒன்றரை ஜல்லி போட்டு சுத்தமாக நீட்டாக தெளிவாக இருக்குது. ஒன்றரை ஜல்லி போட்டு அந்த இதெல்லாம் கூட நம்ம பிரிக் ஒர்க் ஆரம்பிச்சிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அந்த பிரிக் ஒர்க் கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு ஸ்டேஜாக படிக்கட்டும் போட்டிருக்கோம். காமிக்கிறேன் உங்களுக்கு. படி ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு செகண்ட் ஃப்ளைட் வரைக்கும் போட்டாச்சு. நல்லா அருமையாக சூப்பராக வந்திருக்கு. அப்படியே படிக்கிட்ட போவோம். இப்போ இதுக்கு கம்ப்ளீட்டாக கார் பார்க்கு தான் நம்மளுக்கு. இது கம்ப்ளீட்டாக கார் பார்க்கு. இந்த பக்கமும் நம்மளுக்கு வந்து கார் பார்க்கு தான். பைக்கு இந்த மாதிரி கூட நம்ம நிறுத்திக்கலாம், காரே நிறுத்தலாம். நல்லா இடம் தாராளமாக இருக்குது. இதுலேருந்து இந்த எல் ஷேப் கம்ப்ளீட் பார்க்கிங். இந்த இடம் வந்து வந்து ஒரு ஃபவுண்டைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிக்குவோம். ஏன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் வந்துச்சு லிஃப்டோடைய ஃப்ரண்ட் சைடு. இதை நம்ம வந்து அந்த சைடு தான் லிஃப்ட் யூஸ் பண்ணுவோம். இதில் ஒரு ஃபவுண்டைன் மாதிரியோ இல்லை ஒரு ஒரு சிலை அந்த மாதிரியே வைக்கலான்ட்டோம் ஐடியா பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டூ ஃபீட்டுக்கு வந்து ப்ரிக் பண்ணிவிட்டு இதை வந்து கிரில் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டா இந்த இடம் மட்டும் ஓப்பனாக இருக்கும். அங்கேருந்து இதை விசிபிள் பண்ணுற மாதிரி என்ன ஒரு ஐடியாவுக்கு பண்ணியிருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். பக்காவான ஸ்டீல் டோர் போட்டு இதை லாக் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. இதுதான் நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிற இடமே இதுதான். இதை வந்து ஒரு நல்லா ஒரு பக்காவான டோர், ஃபோர் ஃபீட் டோர் போட்டு ஸ்டீல் டோரில் சேஃப்டியோடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இப்படி உள்ளே வந்தோம்னா இங்கே வந்துருங்க.
இதான் நம்ம லாபி மாதிரி, நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு லாபி மாதிரி கம்ப்ளீட்டாக இது வந்து உங்களுக்கு ஓப்பனாக தான் இருக்கும். இந்த ஏரியா இந்த படி போக மீதியெல்லாம் ஓப்பனாக தான் இருக்கும். இது ஒரு நாலு அடி பேசேஜ் இருக்கும். சென்ட்ரல் நல்லா ஓப்பனாக இருக்கும். நீங்கள் ஜி ப்ளஸ் டூ வரைக்குமே இங்கேருந்து டேரெக்டாக நல்லா பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த இடமே பார்க்க. காங்கிரீட் ஸ்டெப்பு வந்து போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டாக நம்ம எப்பயுமே ஃப்ளைட்டு ஸ்டெப்பு எல்லாமே கரெக்டாக ஒரே கேஸ்டிங்கில் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு நீட்டாக பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு லேண்டிங்கு, செகண்ட் லேண்டிங்கு, இது வந்து ஒரு சி டைப்பில் வர படிக்கட்டு. இந்த தேர்ட் லேண்டிங் வந்து ரூஃபோடு வந்துடும். ரூஃப் லேண்டிங்கு ப்ளஸ்ஸு ஃப்ளைட்டு மூணு வந்து ரூஃபோட சேர்ந்து வந்துடும். எப்படி இருக்குது படிக்கட்டுன்னு பாருங்கள், ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. இந்த டவல்ஸ் எல்லாம் நீட்டி அதுலேருந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். டபுள் மேட்டை கம்பி நீட்டி இருக்கும் பாருங்கள் கீழே. அது எதுக்காகனா சிசர் கட்டிங் தான், கம்ப்ளீட்டு சிசர் தான் எடுத்து வந்துருக்குறோம் கீழேருந்து. சிசருக்காக தான் அந்த இது இது பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து கைப்பிடியெல்லாம் ஐடியா பண்ணிக்கலாம். ஏன்னா ரிச்சான ஏரியாவாக இருக்குது. ஒரு உட்டன் மாதிரி போகலாமா இல்லை கேஸ்ட் அயன் மாதிரி போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். எஸ்எஸ் மாதிரி போக வேண்டாம்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா அது வந்து கடல் பக்கத்தில் இருக்குது, துருப்பிடிக்கவும் ஈஸியாக இதுவாக இருக்கும். அதனால வந்து எம்எஸ் எஸ்எஸ் இல்லாமல் வேறு மாதிரி போகலான்ட்டு ஐடியா இருக்குது. பண்ணும்போது உங்களுக்கு இது பண்ணுவோம். பிரிக் ஒர்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளையாஸ் பிரிக் ஒர்க்கு நல்லா சூப்பராக டபுள் சைடு வைண்டிங் போட்டு பண்ணியிருக்கு. மழையும் அப்பப்போ பேஞ்சிட்டு இருந்தது. இடையில இடையில தான் இது பண்ணோம். இந்த ஒர்க்கு பண்ணும்போது கொஞ்சம் நம்மளுக்கு இதுவாக தான் இருந்துச்சு. அப்படி எடுத்துகிட்டு வந்தாச்சு. லிஃப்ட் ரூம் வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் கம்ப்ளீட் ஓப்பன் விட்டாச்சு அஞ்சரை அடியும். அப்புறம் அவங்க டிசைன் கொடுக்கும்போது நம்ம எவ்வளோ பிரிக் வேணும் எல்லாம் பண்ணிக்கலாம். லிண்டெல்லாம் அவங்க கேட்குற ஹைட்டில் செவன் ஃபீட்டு சம்திங் தான் கேட்பாங்க. என்ன கரெக்டாக கேட்குறாங்களோ அதுக்காக பண்ணிக்கலான்ட்டு இது பண்ணியாச்சு. லிஃப்ட்டு தொட்டி கம்ப்ளீட்டாக இருக்குது. இதை மட்டும் ஒரு ஷீட்டு போட்டு அடைச்சிட்டோம்னா சேஃப்டியாக இருக்கும். இதை மட்டும் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரூம் மட்டும் தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதுக்கு மேலே அப்படியே நம்ம டேரெக்டாக எடுத்துகிட்டு போக போகிறோம். மீதி எல்லாமே பீம் தான். இப்போ வந்து ட்ராயிங் வச்சுட்டு சங்கன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பால்கனி சங்கன் இருக்குது, பாத்ரூம் சங்கன் இருக்குது. பாத்ரூமில் எங்களுக்கு வந்து ட்ராயிங்கில் வந்து ஒரு சங்கனில் ரெண்டு பீம் தேவையில்லாத பீம் இருந்துச்சு. அதை கூட ட்ராயிங் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரை கலந்துக்கிட்டு பீம் ரெண்டையுமே நீக்கிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி ரிவைஸ் பண்ணிக்கிட்டோம் ஒர்க்கையும் ஆளுங்களுக்கும் அதை அப்டேட் பண்ணிட்டோம். அப்பப்போ நம்ம பண்ணும்போது ட்ராயிங் வச்சுட்டு அது எதனாலனா நாலரை வால் பிரிக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒன்பது அங்குல பீம். அப்போ சங்கனில் வந்து ஒன்பது அங்குல பீமில் நாலரை போக நாலரை ஆப்செட் பாத்ரூமில் தெரியும். அதை வந்து சாருக்கு எடுத்து சொன்னோடனே அவங்க அதை டிசைன் மாற்றி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம ப்ராக்டிக்கலாக சைட்டில் செய்யும் போது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை நம்ம அப்சர்வ் பண்ணி அதை நம்ம வந்து டீமோட கலந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கே சைட்டில் நம்ம வேலை வாங்கணும். அதையும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கணும். சைட்டில் இருந்து ஆளுங்களுக்கு கரெக்டாக எந்தெந்த பீம் எங்கே வருது, என்ன பீம் ராடு என்ன இருக்குது, ஸ்லாப் ராடு என்ன இருக்குது, கரெக்ஷன் எதாவது இருந்துன்னா அது என்ன பண்ண போகிறோம், அனைத்து விஷயங்களும் சொல்லித் தரணும். இதெல்லாம் பீம் வருது, படிக்கட்டுக்காக பீம் வருது, இந்த அளவு பீம் எல்லாமே ட்ராயிங் வச்சு கிளியராக பண்ண சொல்லிடுறோம். ஒரு இந்த மாதிரி ஒரு வால் இல்லாமல் பீம் பிடிக்கிற இடத்துல எங்கெங்கெல்லாம் காலம் இல்லாமையும் பீம் வருதோ அதெல்லாமே கரெக்டாக பண்ண சொல்லணும். மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கணும், லெவல் பார்க்கணும், டியூப் லெவல் மார்க் பண்ணிவிட்டு டியூப் லெவலுக்காக தான் வேலை செய்யணும். இப்போ நம்ம டியூப் லெவல் பார்க்காம அடிச்சிட்டோம்னா ஏற்றி இறக்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
லெவல் பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரதான் செய்யும். அதை சரி பண்ணணும்னா இப்போ ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக பாட்டமும் லெவலில் அடிக்கணும். அது மாதிரி இங்கே சைடு வச்சுட்டு இருக்கிறாங்க, சைடும் லெவலில் அடிக்கணும். அது மாதிரி அஞ்சு இன்ச்சு காங்கிரீட் இருக்குது, ஆறு இன்ச்சு காங்கிரீட் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிடணும். சங்கனில் நம்மளுக்கு வந்து பீம் பாட்டம் சங்கன் இருக்குது, த்ரீ இன்ச்சு சங்கன் இருக்குது. த்ரீ இன்ச்சு சங்கன் எதுக்குன்னா பால்கனி ஏரியாவில் வந்து த்ரீ இன்ச்சு சங்கன் வருது, அதை உறுதிப்படுத்திக்கணும். இப்போ எலிவேஷன் ட்ராயிங்கும் ரெடி ஆயிடுச்சு. அதில் ப்ரொஜெக்ஷன் வந்தது, ஒரு எல் ஷேப்பில் வந்து ஒரு ஒன்பது இன்ச்சுக்கு ப்ரொஜெக்ஷன் வந்திருக்கு. அதை எப்படி பண்ணணும் அதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடணும். இந்த விஷயங்கள்லாம் இது பண்ணிவிட்டு தேவையான ஜாமான் ரெடி பண்ணி கொடுத்து வேலையை வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வேலை நடக்கும்போது நம்ம வந்து உறுதிப்படுத்திக்க வேண்டியது என்னென்னாக்கா, இவங்களுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே சைட்டில் நம்ம கொடுக்கணும். சைட்டு இந்த மாதிரி நல்லா தெளிவாக சுத்தமாக இருக்கணும். வே வேலை செய்கிறவங்க அந்த சைட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அது மாதிரி வந்து ஸ்பேன் ஜாக்கி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா ஸ்பேன் ஜாக்கி வந்து ரிப்பேர் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம அந்த ஜாமானை யூஸ் பண்ணணும். பலகையெல்லாம் வந்து பார்த்து இது வேஸ்டேஜ் இல்லாமல் யூஸ் பண்ணணும். தேவையான அளவுக்கு பலகையெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. மீதி ஜாமான் தான் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸ்டீல் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. பீமுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, டிராயிங் படி ப்ராப்பராக நம்மளுக்கு பீம் பாட்டமும் பீம் ஸ்லாபுக்கான சைடும் நம்ம வச்சுட்ருக்கிறோமா அது எல்லாத்தையும் உங்களுக்கு சரியாக சொல்லி கொடுத்துடணும். பீம் வர வேண்டிய இடத்துல பீம் வராமல் ஸ்லாப் அடிச்சிட்டாலும் மிஸ்டேக்கு, வராத இடத்துல பீம் அடித்தாலும் மிஸ்டேக். இந்த இடத்துல தான் இந்த பாத்ரூமில் தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு பீம் இருந்தது. அதை நம்ம வந்து வேணாம்னு சொல்லி இது பண்ணியாச்சு. இப்போ இதுதான் நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி ஒரு ரூஃப் கண்டிப்பாக ரெடி பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னமும் கால் பண்ணுறவங்க ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் இல்லை சார், இந்த ரூஃபுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் நீங்கள் கேட்டுருக்கீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரு வீடு கட்டுறோம், ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங்க்கு என்ன செலவாகிட போகுது? இந்த வீட்டோட அமௌண்ட்டில் ஒன்றும் பெரிய அமௌண்ட் செலவாக போகிறதில்ல. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு ப்ராப்பரான பிளானு ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கோடு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனால் தான் குவாலிட்டியாக எடுத்துகிட்டு வர முடியும். கரெக்ஷன் இருந்தாலும் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் கொடுத்தவங்ககிட்ட கேட்டு அதன்படி அந்த வேலையை எடுத்துகிட்டு போகணுங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான் ஸ்ட்ரக்சர் வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.